எவ்வளோ தூரம் நடந்து போவீங்க?
எவ்வளோ தூரம்னா நடக்க முடிஞ்ச அளவுக்கு நடப்போங்க சார்.
ஆ சரி சரிங்க.
ஆ
இப்போ போகுது மேலே மலை மேலே தானே ஏறி போகுதுங்க.
ஆமாங்க.
அந்த குகைக்கெல்லாம் நீங்களே போயிருக்கீங்களாம்மா?
நாங்கள் போயிருக்கிறோங்க, அப்போல்லாம் போயிருக்கிறோங்க. இப்போ வயசாகி போச்சு, போகிறதில்ல.
ஆ ஆ
அப்போ இப்போ யானையும் ஜாஸ்தி, போக முடியாது.
யானை இப்போ வருதுங்களாம்மா?
இப்போ அப்புறம் இங்கெல்லாம் வருதுங்க. அப்போ இப்போ அப்போ வந்து யானை இல்லை, யானை கம்மியாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இது கல்லார் ஸ்டேஷன் தான் பக்கத்தில்.
பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு பலாக்காயெல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். ஆ ஸ்டேஷன் தான் பக்கத்தில்.
ஓ, அதாவது யானை வந்துச்சுன்னா எங்கள் வீ இங்கெல்லாம் வருதுங்களா?
ம்
எந்த எது வரைக்கும் வருதுங்க யானை?
ஐயோ வருங்க, இந்த பவுண்ட்ரியோரம் அப்படியே போயிட்டுருக்குங்க.
ஓ, இது வரைக்கும்லாம் வருதுங்களா?
ம் ஆ வருதுங்க.
ஓஹோ, தொந்தரவு பண்ணுறது இல்லை.
தொந்தரவெல்லாம் பண்ணுறது இல்லைங்க.
ஆ
ஆ இப்போல்லாம் தொந்தரவு பண்ணுறதில்ல.
ம்
தோப்புக்கு வரும், ஏதோ சாப்பிட்டு போட்டு அப்படியே போயிடும். அப்புறம் அப்படி மேலே வந்து அப்படியே காணலுக்குள்ளே அப்படி வரும்.
ஆ சத்தமெல்லாம் போடுறது, சத்தம் போடுறது கேட்குங்களா?
ம்
யானை சத்தம் போட்டு?
ஆளை பார்த்தா தான் சத்தம் போடும்.
ஆ ஆ
ஆளை பார்க்கலன்னா அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கும்.
ஆ
நம்ம ஏதாவது சவுண்டு விட்டா நான் இருக்கேன் நீங்கள் போயிருங்க அப்படின்னு சவுண்டு விடும்.
ஆ
அதை பார்த்துட்டு நம்ம தெரிஞ்சுட்டு வந்துடணும்.
ஓ, மற்றபடி எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல.
எந்த தொந்தரவும் பண்ணுறது.
சரி அம்மா, வணக்கங்கம்மா.
வணக்கம் சுந்தரிங்க.
உங்கள் பேருங்க? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா.
சரி, நல்லதுங்க.
உடம்பெல்லாம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க சாமி.
சரி.
அது வந்து
ஆ
வெள்ளைக்காரன் காலத்தில் வாங்கினதுங்க.
ஓ, வெள்ளைக்காரன் காலத்துலேயே வாங்கிட்டீங்க.
ஆ இந்த ஊரே கட்டாத முதல் வெறும் தனி ரயில் தான் ஓடிட்டு இருந்திருக்குது.
ஆ ஆ
அதுக்கப்புறம்தான் ஆதிவாசிக வந்து இதை ஒரு செடி மூங்கலெல்லாம் வெட்டி ஒரு நாலு குடும்பம் இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ நாலு குடும்பம் இருக்கிறதுக்குள்ளே சரி இங்கே ஒரு ஊர் அப்படின்ட்டு பல பேர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வீடு வரைக்கும் இருந்தாங்க.
ஆ ம் முப்பத்தஞ்சு வீடு.
முப்பத்தஞ்சு வீடு வரைக்கும் இருந்தாங்க.
சரிங்கம்மா.
முப்பத்தஞ்சு வீடு இருந்ததுனால அப்புறம் நாம் வந்து பட்டா பூமி தான் வேணும், எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்கவும் அப்போ தான் இந்த இடத்த விலைக்கு வாங்கி அப்புறம் வீடு கட்டி கொடுத்தாங்க.
ம் ஆ ஆ ஓ, இங்கே வந்து எப்படிங்க போராடி தான் நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வாங்குனீங்களா எப்படிங்க அப்போ?
ம் போராடி எல்லாம் வாங்கலை சாமி.
ஆ ஆ ஆ ஆ
போராடி வாங்கினாங்களே நம்ம அதை அந்த காலத்தில் பண்ணியிருப்பாங்க. எங்கள் மாமியார் மாமனார் தலைமுறைக்கு அந்த பக்கமே வாங்கியிருக்காங்க. இந்த ரயில் ஓடி இருக்குது.
ஓ, சரிங்கம்மா. சரி சரிங்க.
அப்போ அதை பற்றி எங்களுக்கு சரியாக தெரி தெரியல.
ஆ எ என்னென்னு தெரியாது. சரிங்கம்மா.
ஆனால் சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வெள்ளைக்கார காலத்தில் இது வாங்கினது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் அங்கே பார்த்தீங்கன்னா குகை, அந்த அக்கா தங்கச்சி பாலம், கழுதை பாலம் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் தூரம் போனால் பார்க்கலாம்.
ஆ சரி சரி.
ம்
அம்மா, இப்போ பாட்டு வந்து உங்களுடைய இருளறின மக்கள் வந்து பாட்டு வந்து நல்லா நீங்கள் பாடின அந்த பாட்டு வந்து எல்லாருமே ரசித்து பார்க்குற அளவில் இருந்துச்சு.
சரிங்க,
அந்த ஒரு பாடலை திருப்பி எங்களுக்காக பாட முடியுமா?
பாடுறேங்க.
பாடுங்க.
நீலகிரி பைய தனி சின்னதோரே, கேளுக்குக பத்தாதோ சின்னதோரே, கேளுக்குக பத்தாதோ சின்னதோரே, கைகுக பத்தாதோ சின்னதோரே, சோதோ தோதோ சின்னதோரே, சோதோ தோதே சின்னதோரே, மகாதா மவ முண்டேரி சின்னதோரே, ते दिरी गटेला मोती ना देरे, ते दिरी गटेला मोती ना देरे, रटे दिरी गटेला मोती ना देरे, चोदो दो दो चिना देरे, சோதே தோதே சின்னாதேரே கலக்காத்தா காடிதி சின்னாதேரே கலானிலோ சத்யாலயா சின்னாதேரே கலானிலோ சத்யாலயா சின்னாதேரே கருணிலோ சத்யாமோ சின்னாதேரே லாலா லே லாலா லே லாலே லாலே லாலா லே லாலா லே லாலே லாலே அனுமா பரந்தா சின்னாதேரே மெல்லாந்து வெக்கோலையா சின்னாதேரே பொட்டே புலே பரந்தா சின்னாதேரே செல்லிந்து வெக்கோலையா சின்னாதேரே சோதோ தோதோ சின்னாதேரே சோதோ தோதே சின்னாதேரே.
அருமைம்மா, அருமை அருமை அருமை. இன்னும் என்னென்ன பாடல்கள் நம்மளுடைய இனத்துல வந்து இருக்குங்கம்மா?
இருக்குதுங்க.
அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் இன்னும் ஒண்ணு அப்படியே எடுத்து.
ஓ பாவனே இசுரே நினுக்குதே, ஓ பாவனே இசுரே நினுக்குதே, நீ பக்கம் வந்து பழகி பழகி ஆசை காட்டினா, ஓ பாவனே இசுரே நினுக்குதே, நீ சிரித்தாக்கி நெல்லரிசி நீ சிரித்தாக்கி பச்சரிசி நெல்லுதே, நீ சிரித்தாக்கி பச்சரிசி நெல்லுதே, நீ அழுதாக்கி சிறுவாணி தண்ணிதே, நீ பக்கம் வந்து பழகி பழகி ஆசை காட்டினா, ஓ பாவனே உசுரே நினுக்குதே.
ஓகேங்கம்மா, அருமை அருமை அருமை. அஹ் கலக்கால சந்தன மலை அது உங்களுக்கு நீங்க பாடுங்க.
அது அந்த அம்மா பாட்டு. பாடுறதுங்களா?
அன்னைக்கு பாடுனீங்களே, அருமையா இருந்துச்சு.
ஆ. கலக்காத்தா சந்தன மேர வக வக புத்துருக்க பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலாமோ தன்னானே நானே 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 தானானே நானே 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 மகாத்தா சந்தன மேர மகாத்தா சந்தன மேர வக வக புத்துருக்க பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலாமோ தில்லே லே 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 லோ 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 வடகாத்தா சந்தன மேர வக வக புத்துருக்க பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலாமோ ஆலாலே லாலே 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 தெக்காத்தா சந்தன மேர வக வக புத்துருக்கோ பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலாமோ.
சூப்பருங்கம்மா, சூப்பர் சூப்பர். இந்த பாட்டுக்கு எல்லாம் என்ன அர்த்தம் வருதுங்க? <laughs> அ.
இந்த பாட்டுக்கு அந்த அந்த அம்மா சொல்லியிருக்குதுங்க.
அ. ஆ.
அந்த பாட்டுக்கு வந்து குழந்தைங்க சாப்பிடலன்னா அந்த விமானத்தை வந்து மேலே போகும்போது விமானம் போகுது பாரு அப்படின்னு சொல்லி அந்த சோறு ஊட்டுனா அவங்க சாப்பிடுவாங்க.
ஆ. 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 ம்.
இப்போ நம்ம குழந்தைகளுக்கு இப்போத்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, டீ செல்லை காமிச்சிக்கிறாங்க.
ஆ, ஆ.
செல்லில் என்ன வருதோ அதை வச்சு சாப்பாடு ஊட்டிக்கிறாங்க.
ஆ. ஓ! ஓ!
அந்த காலத்தில் அந்த மாதிரி விமானத்தை பார்த்தோ இல்லைன்னா ஒரு டெம்போ கிம்போ வருதோ அந்த மாதிரி பார்த்து அந்த அதை பார்க்க வச்சு ஊட்டுவாங்க.
ஆ. ஓ! அதுக்காக இந்த பாடல்கள் நீங்க இது பண்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது எப்படி நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க இந்த பாட்டெல்லாம்?
கற்றுக்கிட்டானா இப்போ நம்ம ஒரு கல்யாணம் இல்லை ஒரு ஒரு கெட்டது நடக்குது, ஒரு கோயில் விசேஷம் நடக்குது, அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து அந்த காலத்தில் பாடியிருப்பாங்க.
ஆ. ம். ஆ.
நான் வந்து எங்கன்னா எங்கள் ஊர்லேயே நான் பாடி தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே இந்த மாதிரி கலப்பம் ஆகும்போது அந்த மாதிரி போய் அந்த பாட்டை வந்து கருத்தாக கண்டுபிடிச்சி அப்போ அதை வந்து நாங்கள் பாடுறோம்.
ஆ. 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 பாடுறீங்க. ஓ!
ராகம் இருந்ததுன்னா நம்ம என்ன பாட்டு வேணாலும் பாடிக்கலாம்.
ஆ. ஆ. பாடிக்கலாம்.
ம்.
இப்ப உங்க காலத்துக்கு பின்னாடி உங்க மக்கள்லாம் இந்த பாட்டெல்லாம் படிக்கிறதுக்கு ஆர்வமா இருக்காங்களா எப்படி?
அந்த மாதிரி ஆர்வமெல்லாம் இப்போ இல்லைங்க.
ஆ. ஆ.
அவங்க அவங்க வேலைக்கு போகணும்.
ம்.
ஏதாவது ஒரு சாவு கீவு ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி வந்து எல்லாரும் கூட்டமாக ஆடுறாங்க பாடுறாங்க.
ம். ம். ஆ. ஓ!
ம்.
அது மட்டும் நடக்குது.
நடக்குதுங்க.
ஓ!
கோயில் விசேஷமெல்லாம் நடக்குதுங்க.
ஓ! ஓகே. இது போக வேற என்ன பாடல்கள் இருக்குங்கம்மா?
பாடல் நிறைய இருக்குது சாமி.
ஆ.
அதை வந்து அந்த அம்மா பூரா பாடிட்டானதான் இப்போ பார்க்கறது.
எந்த அம்மா பாடுனாங்க?
கேரளாத்தில் நஞ்சம்மான்னு சொல்லிட்டு இந்த கிழக்கத்தா சந்தன மரம் அது வந்து அந்த அம்மா தான் பாடியிருக்கா.
ஆ. ஆ.
அது தற்கோ தன்னுடைய பாட்டு.
ஆ.
மற்றதெல்லாம் கொஞ்சம் அவங்க நம்ம கும்மி பாட்டு பாடும்போது அதை வந்து கலந்து மலையாளத்தில் பாடுது.
ம். பாடுது.
ம்.
ஓகே. நீங்க மலையாளத்திலேயும் பாடுவீங்க?
மலையாளத்தில் எனக்கு தெரியாது, சொல்லி கொடுத்தா பாடலாம்.
பாடத் தெரியாது. ஓ! உங்களுடைய லாங்குவேஜ்ல நீங்க பாடுங்க.
ஆமாங்க.
சரி, வேற ஏதாவது பாடல் இருந்தாலும் பாடுங்க.
வள்ளி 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 வனாந்தனிலே வள்ளி வனாந்தனிலே கிள்ளி கிள்ளி வள்ளி கிழங்கெடுப்போம் வள்ளி கிழங்கெடுப்போம் ஆலோலமே வள்ளி ஆலோலமே வள்ளி ஆலோலமே கிழங்கெடுத்து வள்ளி குளிர்தானிலே வள்ளி குளிர்தானிலே லாலாலே வள்ளி லாலே லாலே வள்ளி லாலே லா.
இது என்ன பாட்டுங்க?
அது ஒரு அது ஒரு பாட்டு தான், கும்மி பாட்டு.
ஆ. ஆ. பாடுங்க, பாடுங்க.
அதுவும் ஒரு பாட்டு தான்.
ஆ.
ஆவுரங்காட்டுக்குள்ளே வள்ளியம்மா ஆடுற பாம்பை கண்டே பச்சை கிளி போலே பலகனை பக்க கையிலே தன்னானே நன்னானே நானே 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 நன்னானே தானே நன்னானே நானே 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 நன்னானே. ஆவரங்காட்டுக்குள்ளே வள்ளியம்மா ஆடுற பாம்பை கண்டே பச்சை கிளி போலே பலகனை பக்க கையிலே டியோ டியோ டியாலே அயாலே டியோ டியோ டியாலே புளியா மரத்தடியிலே ஓ பலகா புலிகளை பத்து வாடா டியோ டியோ டியாலே அயாலே டியோ டியோ டியாலே புங்கா மரத்தடியிலே ஓ பலகாடுகளே லொட்டி வாடா ஆறுகளே ஒட்டி வாடா பலகா ஆளுகளே பத்து வாடா டியோ டியோ டியாலே ஏ டியாலே டியோ டியோ டியாலே.
அருமைங்கம்மா, அருமை.
அது நிறைய இருக்குது சாமி. அது அது எழுதி தான் கரெக்டாக வச்சு பாடணும்.
நிறைய இருக்கு. ஆ. ஆ, ஆ, ஆ.
ம் ஆ
சரிங்கம்மா. வேற ஏதாவது இருக்குங்களா? நல்லா ஜாலியா
ஓ ஜாலியா அலக்கார் பாட்டு ஒன்று இருந்தது.
பாடுங்க பாப்போம்.
மல்லிகை மர பூவே ராணிய காலே நம்ம மனாரம்ப சூடாம ராணிய காலே கனகாம்பர பூவே ராணிய காலே நீ மனாரம்ப சூடாம ராணிய காலே தனே நனே நானே தானே நானே நானே தானே நானே நானே தானே நானே செவந்தி மர பூவே ராணிய காலே நீ மனாரம்ப சூடாம ராணிய காலே.
ஓகேம்மா. ஆ, இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம கல்லார் பகுதியில் வந்து ஒரு அம்மா இருந்தாங்க. அம்மா உங்க பேருங்க?
சுந்தரிங்க.
சுந்தரி அம்மா. இவங்க வந்து இவங்களை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ எடுத்திருந்தோம். எகைன் அவங்கள வந்து நம்ம இந்த பாடல்களுக்காகவே இவங்களை வந்து தி- மீண்டும் சந்திக்க வந்திருக்கோம். அம்மாங்க வந்து பார்த்தீங்கன்னா பல பாடல்கள் தன் வ- கைவசம் வச்சிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கால பாடல்கள். இதெல்லாமே பார்த்து ரசிக்க போறீங்க, சரிங்களா? அஹ் அம்மா, இப்போ வந்து நீங்க இந்த கல்லார் பகுதியை பற்றி நீங்க போன தடவை நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த கல்லார் பகுதியில இனி வரும் நாட்கள்ல வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வர இருக்குதுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
இனி வர மாற்றங்கள் வந்து இதில் எந்த மாற்றமும் இல்லை, இதே தான் இருக்கும் இனிமேலும்.
ஆ. ம். ஆ. ஆ.
ஏன்னா இது நம்ம விலை கொடுத்து வாங்கி இடத்த கட்டியிருக்கிறாங்க.
ஆ.
அதனால இனி மாற்றங்கள் எது வருதுன்னு சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாது. ஓ.
இனி இருக்குங்கால பிள்ளைகளுக்கு எங்கே போய் இடம் தேடுவாங்கங்கிறது ஒன்றுமே தெரியாது.
ம். ம். தெரியாது. ஆ, ஓ, சரி.
அதனால தான் நாங்கள் என்னங்கிறோன்னா, இப்போ பஞ்சாயத்தில் கேட்குறது என்னன்னா, இப்போ இருக்கிற வீட்டை வந்து நீங்கள் இடித்து கட்டி பீம் போட்டு கட்டி கொடுத்துட்டீங்கன்னா இருக்கும் மக்களுக்கு மேலே ஏதாவது ஒரு ம மறுக்கா ஒரு வீடு கட்டி எடுத்துக்கலாமோ அப்படிங்கிறது தான் இப்போ எங்களுடைய ஆசை.
ஆ. ஆ. ம். ஓ.
அப்படி பார்த்தா இவங்க ஒரு லட்சத்துலேயே இடித்து மேலாப்புல கீறி மேலே அப்படியே போட்டு விட்டாங்க.
ஆ. ம். ஓ, சரிங்கம்மா.
இந்த மாதிரி பண்ணுனா இருக்கிற மக்களுக்கு எங்கே சாமி இடம் இருக்குது?
அதான் அதான் புரியுதுங்க.
ஆ அது நம்ம இன்னைக்கு போய் கேட்கலான்னு தான் பார்த்தா நம்ம முடியல இன்னைக்கு.
ஆ. முடியல. சரி, சரிங்கம்மா.
ம் ம்
பின்னாடி வந்து நம்ம திருவிழாக்கள்லாம் ஏதாவது நடக்கிற இடத்துல நீங்க ச- கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்போ நாங்க வர்றேன். சரியா?
கண்டிப்பாக வாங்க. இப்போ இந்த தடவை இப்போ கோயில் நடந்தது அப்போ சொல்லுப்புல அப்படின்னு.
ஆ. இல்ல இல்ல, சொன்னாங்க சொன்னாங்க எங்களால வர முடியல அந்த டைம்ல.
ஆ ஆ சரி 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 சரி.
நான் அடுத்த முறை கட்டாயமா வரேன். சரிங்களா? சரி.
இப்போ ஆடி மாதத்துல இங்கே ஒரு கோயில் ஆ ஃபங்க்ஷன் இருக்குதுங்க.
ஆ, ஃபங்க்ஷன் இருக்கு. சரி, நான் கண்டிப்பா வரேங்க.
இந்த ஆடி மாதத்துல கண்டிப்பாக கூப்பிடுறோம், வாங்க.
சரிங்கம்மா.
சரிங்களா?
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க.
உங்களை மாதிரி பாட்டு எடுத்து ஒருத்தர் வந்தாங்க, ஒரு பிள்ளையும் ஒரு பையனும்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ மேலூர் கோயில் விசேஷம் நடந்துட்டு இருந்ததுங்க.
ஆ. ஆ.
அப்போ எங்கள் வீட்டில் தான் தங்கியிருந்தாங்க, ஒரு வாரமே தங்கியிருந்தாங்க.
ஆ. சரி சரிங்க.
தங்கி இருந்துட்டு அப்போ அந்த கோயில் விசேஷம் முடிஞ்சதும் துருவ மலைக்கே போய் அந்த தாமரை கொள்ள பள்ளத்து சாமி இருக்குது, அந்த அம்மாவை பார்த்துட்டு தான் வந்தாங்க.
ஆ. ஆ. ஓ!
வந்து ஒரு நாள் தங்கிட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க.
சரிங்க.
பாவம்.
சரி.
நம்பர் கொடுத்துட்டு போனாங்க, அதை விட்டுட்டோம்.
ஆ. மிக்க நன்றிங்க. ஆ.
சரி, நன்றிங்க.
இன்னைக்கு வந்து சுந்தரி அம்மாவுடைய ஒரு பாடல்களை வந்து நான் இன்னைக்கு வந்து வீடியோ பதிவாக பண்ணியிருக்கேங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.